சார், என் மக இப்போ உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கா சார். உங்க மக கௌரி மாதவியோட கூட இருந்தா அவ சீக்கிரமா குணமாயிருவா. முடியாதுன்னு மட்டும் சொல்லிடாதீங்க. ஒரு நட ஆஸ்பத்திரிக்கு வாங்க, என் மகளோட நிலைமையை பாருங்க. அப்புறம் நீங்க என்ன முடிவு பண்ணினாலும் சரி. பிறக்கும் போதே அம்மாவை இழந்துட்டு தாய் அன்புன்னா என்னன்னே தெரியாம வளர்ந்த பொண்ணு மாதவி. ஆனா அவ இன்னைக்கு தம் மகளை பறி கொடுத்துட்டு தவிச்சுக்கிட்டு இருக்கா. உங்க மக கௌரிய பார்த்ததுலேருந்து இறந்து போன தம் பொண்ணு கீதா உயிரோட இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு புலம்பிக்கிட்டு இருக்கா. அதனால மனநிலை பாதிக்கப்பட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா. அவ மறுபடியும் பழைய மாதவியா மாறணும்னா நீங்க உதவி செஞ்சா தம்மா முடியும். அம்மா, ஒரு பொண்ணோட கஷ்டம் இன்னொரு பொண்ணுக்கு தான் தெரியும்னு சொல்லுவாங்க. கண்டிப்பா நீங்க இந்த உதவியை செய்வீங்கிற நம்பிக்கையில தான் உங்க வீடு தேடி உயிர் பிச்சை கேட்டு வந்திருக்கிறேன். இல்லைன்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சிடாதீங்க ப்ளீஸ்.
என்னங்க, வாங்க ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிட்டு வந்துடலாம்.
நீ சொன்னா சரிதான். வாங்க சார்.
ரொம்ப நன்றி ஐயா. வாங்க
வா கனகு.
வாங்க சார்.
டாக்டர், கௌரியோட அப்பா அம்மா இவங்க தான்.
Hello doctor.
Hello sir, Murugesan sir உங்ககிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லியிருப்பார்னு நினைக்கிறேன். உங்கள் பொண்ணு கௌரி கொஞ்ச நாள் இவங்க கூட இருக்கிறதுனால இவங்களுக்கு குணமாகும். இது ஒரு சின்ன உதவி தானே. உங்கள் கௌரி நிரந்தரமாக மாதவிக்கு துணையாக இருக்கணும்னு கேட்கல. இது ஒரு உதவி தான். மாதவியை குணப்படுத்துகிற சக்தி கண்டிப்பாக உங்கள் குழந்தைகிட்ட தான் இருக்கு. தெரிஞ்சோ தெரியாமலோ கீதா மாதிரியே உங்கள் பொண்ணு கௌரியும் இருக்கு. மெடிசனால முடியாத பல விஷயங்களை அன்பாலையும் பாசத்தாலையும் கியூர் பண்ண முடியும். உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கிற நோயாளிகளை காப்பாற்றணும்னு சொல்லி டாக்டரை தான் எல்லாரும் தெய்வமா பார்ப்பாங்க. ஆனா இப்ப நாங்க உங்க பொண்ணை தெய்வமா பார்க்குறோம். நீங்க தான் தயவு செய்து இதுல எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்.
கீதா, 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 கீதா இன்னும் சாகல. அவ உயிரோட தான் இருக்கா. கீதா, கீதா, கீதா எனக்கு வேணும். கீதா,
மாதவி, அமைதியா தூங்குமா.
கீதா, கீதா எனக்கு வேணும்.
கீதா வந்துருவாம்மா, கீதா வந்துருவா, தூங்குமா.
கீதா, கீதா, கீதா.
அம்மா, உங்களை என் குலதெய்வமா நினைச்சு கும்பிடுறேன். நீங்க மனசு வச்சா தான் மாதவி உயிர் பிழைக்க முடியும். உங்களை கையெடுத்து கும்பிடுறேன் தாய், மாதவிக்கு உயிர் பிச்சை கொடுங்க.
நீங்க கௌரியை ஒரு மாசம் கொடுத்தா போதும். ஒரு மாசம் கழிச்சு மாதவி எந்த மாதிரி கண்டிஷன்ல இருந்தாலும் சரி, நீங்க கௌரியை திரும்ப அழைச்சிட்டு போயிடலாம். தயவு செய்து இந்த உதவியை மட்டும் பண்ணுங்க. நாங்க இவ்வளோ தூரம் சொல்லியும் நீங்க அமைதியா இருக்கிறதுக்கு எங்களுக்கு அர்த்தம் புரியல. இதுக்கு மேல என்ன சொல்றதுன்னு தெரியல.
என்னங்க, ஒரு தாயா இதை என்னால தாங்கிக்க முடியல. நம்மளுக்கு ரெண்டு குழந்தை இருந்தோம், நம்மளால ஒரு குழந்தையோட பிரிவைய தாங்கிக்க முடியல. ஆனா மாதவி பெத்த ஒரு குழந்தையும் உயிரோட இருக்கா இல்லையான்னு தெரியாம அவ நடத்திட்டு இருக்கிற போராட்டத்தை என்னால தாங்கிக்க முடியல. நானும் ஒரு தாய் தானே, இன்னொரு தாயோட வேதனை எனக்கு நல்லா புரியுது. நம்ம கௌரிய அனுப்பி வைக்கலாங்க.
டாக்டர் சார், கௌரி கீதாவா வருவா. நீங்க மற்ற ஏற்பாடுகளை பண்ணுங்க.
நோ, நான் இங்க இருந்து போக மாட்டேன். என்னால உங்களெல்லாம் விட்டு போக முடியாது. நான் இந்த வீட்டை விட்டு போகவே மாட்டேன்.
இல்ல கௌரி, பாவம் அந்த அம்மா, உன்னால ஒரு உயிர் பொழைச்ச அது உனக்கு தானே பெருமை.
அதுக்காக நான் உங்களெல்லாம் விட்டு போக முடியாதும்மா. என்னால உங்களெல்லாம் விட்டு பிரிஞ்சே இருக்க முடியாது.
கௌரி, நான் உன்னோட அம்மா, என்னால மட்டும் உன்னை எப்படி பிரிஞ்சிருக்க முடியும் சொல்லு? இருந்தாலும் ஒரு பிரிவு ஒரு நல்லதுக்கு தானுமா. பிளீஸ் நீ அங்க போமா.
இல்லம்மா, என்னால முடியாதும்மா. என்னால உங்களெல்லாம் விட்டு போக முடியாதும்மா.
கௌரி, நீ நிரந்தரமா அங்க இருக்க போற. அந்த அம்மாவுக்கு குணமானதும் நீ திரும்பி வந்துடலாமா?
இல்லம்மா, நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். நான் அந்த வீட்டுக்கு போகவும் மாட்டேன்.
கௌரி, சே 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 சே, என்னது? நான் உன்னை எவ்வளவு புத்திசாலி பொண்ணா நினைச்சேன், நீ ஏன் இப்படி நடந்துக்கிற? ஏமா, நீ காட்டுக்கு போய் தங்க புதையலை எடுத்து அரசாங்கத்துக்கிட்ட ஒப்படைக்கும் பொழுது நான் எவ்வளவு பெருமைப்பட்டேன் தெரியுமா? உன் போட்டோ கூட எல்லா பேப்பர்லயும் வந்தது. எங்க கமிஷனர் கூட என்ன பாராட்டினாரு, உன்னை கூப்பிட்டு பாராட்டினாரு. அப்போ நிறைய பொறாம பிடிச்சவங்க என்ன தெரியுமா பேசிக்கிட்டாங்க? அவ என்னையா ஆஃப்டர் ஆல் ஒரு புதையலை தானே எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்கிறா, உயிரியா காப்பாத்துனான்னு பேசிக்கிட்டாங்க. அதுக்கு நான் என்ன சொன்னேன் தெரியுமா? அப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சா என் பொண்ணு தான் உயிரை கொடுத்தாவது இன்னொரு உயிரை காப்பாத்துவான்னு நான் வீராப்பா பேசினேன். ஏன் தெரியுமா? நான் அந்த அளவுக்கு உன் மேல நம்பிக்கை வச்சிருக்கிறேன்.
இப்போ நீ உன் உயிரை கொடுக்க வேண்டாம், அதை கொடுக்காமலே இன்னொரு உயிரை காப்பாற்றக்கூடிய பாக்கியம் உனக்கு கிடைச்சிருக்கு. கடவுள் ஒருத்தர்னால தான் உயிரை காப்பாற்ற முடியும். இப்போ அந்த பவர் உனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா அது எவ்வளவு பெருமைப்படக்கூடிய விஷயம். உலகத்திலேயே பெரிய சந்தோஷம் எது தெரியுமா? அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கறது தான். இப்போ நீ அவங்க எல்லாரையும் சந்தோஷப்படுத்துறேன்னு வச்சுக்கோ, உனக்கு பெரிய சந்தோஷம் கிடைக்கும். எப்பவுமே நமக்காக வாழ்றதை விட அடுத்தவங்களுக்காக வாழ்றதுல ஒரு பெரிய சுகம் இருக்குமா. அதை நீ வாழ்ந்து பாரு, அப்பதான் அந்த சுகம் என்னன்னு உனக்கு புரியும். இப்போ சொல்லு, அடுத்தவங்களுக்காக வாழ்ந்து பார்க்கறியா?
கௌரி, அப்பா உன் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காங்க. அந்த நம்பிக்கையை காப்பாத்தவாவது அந்த வீட்டுக்கு கீதாவா போ.
சொல்லுமா.
சரிம்மா, நான் அந்த வீட்டுக்கு கீதாவா நடிக்க போறேன்.
ஆ.
ஹுசூர், என்னை உருவாக்கிய காரணத்தை சொல்லுங்கள்.
என் பேர மூசா என்னை எதிர்த்து இன்று விளக்கு பூஜை செய்ய ஆயத்தமாய் கொண்டிருக்கிறான். அந்த பூஜை நடைபெறா வண்ணம் பின்னப்படுத்தி வர வேண்டும். ஹோ!
உத்தரவு.
மூசா, எல்லாம் தயாரா இருக்கு. நீ விளக்கு பூஜை ஆரம்பிப்பா.
சரி பாட்டி, இந்த விளக்கு பூஜை நடக்காம தடுக்க தாத்தா நிச்சயமா ஏதாவது பண்ணுவாரு. இங்க எது நடந்தாலும் அதை நான் பாத்துக்கிறேன். பூஜை நல்லபடியா நடந்து முடியணும்னு நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருங்க. என்ன பாட்டி பாக்குறீங்க?
தாத்தாவுக்கும் பேரனுக்கும் இப்படி ஒரு யுத்தம் வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இதுக்கு அவர் பேசாம விளக்குக்குள்ளேயே இருந்திருக்கலாம்.
அப்படி சொல்லாதீங்க பாட்டி. தாத்தா யார்கிட்ட அடிமையா இருக்காரோ அவங்க சொல்ற ஏவலை செஞ்சு முடிக்க வேண்டியது தாத்தாவோட கடமை. அதை தானே பாட்டி அவர் செய்யறாரு. நீங்க போங்க பாட்டி. இந்த பூஜை நடந்து முடியும் போது தாத்தா நிச்சயம் நம்ம கிட்ட வந்துருவாரு.
சரி மூசா.
யார் நீ?
இந்த பூஜை நடைபெறாவண்ணம் தடுக்கச் சொல்லி அலாவுதீன் அனுப்பிய ஏவல் நான்.
நான் எதிர்பார்த்த விஷயம்தான். அழிந்து போ.
பூங்குழல் விளக்கே போற்றி.
தாத்தா பாசமா எஜமா விசுவாசமான்னு கேட்டு என் நிலைமை புரியாம மூசா நான் அனுப்புன உருவத்தை அழிச்சு விளக்கு பூஜையை ஆரம்பிச்சுட்டானே. இப்போ இந்த சண்டால லீ வந்து கேட்டா நான் என்ன பதில் சொல்லுவேன்?
அலாவுதீன், நான் என்ன சொன்னேன்? நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? பூலோகத்துல மூசா நடத்துற விளக்கு பூஜையை நிறுத்தலையா?
அது வந்து நான்
என்னப்பா வந்து போய் தடுக்க ஏற்பாடு பண்ணியா இல்லையா?
என் கஷ்ட காலம் இந்த கழுதிக்கெல்லாம் பயப்பட வேண்டியிருக்கு.
குருவே, இந்த ஆள் யோசிக்கிறத பார்த்தா விளக்கு பூஜையை தடுக்க எந்த ஏற்பாடும் பண்ணல போல இருக்குது. பேசாம நீங்களே போங்க.
இல்ல இல்ல, விளக்கு பூஜையை தடுக்க நான் என் சக்தியை அனுப்பிச்சேன்.
சக்தி அனுப்புனியோ சுத்தி அனுப்புனியோ பூஜை தடைப்பட்டுச்சா இல்லையா?
அது அது வந்து நான்
குருவே, இவர் பம்மறத பார்த்தா இவர் அனுப்பிச்ச சக்தி மூசாவோட விளக்கு பூஜைக்கு திரி போட்டு தீபம் ஏத்தி வச்சுட்டு தான் வந்திருக்கும் போல இருக்குது. இது சரிப்பட்டு வராது.
அலாவுதீன், உண்மை சொல்லு, என்ன நடந்தது?
நான் அனுப்பின சக்திய சக்திய
மூசா அதோட முகத்தை பேத்து திருப்பி அனுப்பிச்சிட்டான். அதானே நடந்தது.
ஆமா
அப்போ அவன் உன்னையும் மீறி விளக்கு பூஜையை ஆரம்பிச்சுட்டான் இல்லையா?
ஆமா
ஆமான்னு தலையை ஆட்டுற முட்டாள, உன் தலையை வெட்டினா கூட என் கோவம் தணியாது. இத பாரு, மூசா உனக்கு பேரனா இருக்கலாம், ஆனா அவன் எனக்கு பரம வைரி. அதை விட நீ எனக்கு விசுவாச அடிமை. பேரனுக்கு காட்டுற பாசத்தை விட எஜமானுக்கு காட்டுற விசுவாசம் பெருசு. அது உனக்கு தெரியுமா?
தெரியும். அதனாலதான் மூசா என் பேரனா இருந்தும் கூட உங்க சொல்லுக்கு கட்டுப்பட்டு அவன் செய்யற பூஜையை தடுக்க போனேன். ஆனா என்னால முடியலையே.
<laughs> சந்தர்ப்ப சூழ்நிலையால் நீ என் அடிமையாக கிடந்தாலும் அலாவுதீனால் முடியாதது எதுவுமே இல்லை என்று எனக்கு நன்றாக தெரியும்.
இல்லையே எஜமா, உண்மையிலே என்னால விளக்கு பூஜையை தடுக்க முடியல.
தர்க்கம் எதற்கு? தன்னை மட்டும் நம்பும் நான் உன்னை நம்பியது தவறுதான். சரி விடு, நானே போய் மூசா நடத்தும் விளக்கு பூஜையை தடுத்து அவனை அழைச்சிட்டு வரேன்.
எஜமா வேண்டாம், எஜமா வேண்டாம், சொல்றது கேளுங்க.